வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி S B O Digital Marketing பற்றி பார்க்கலாம். And also this video is sponsored by S B O Digital Marketing. And இந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ ரொம்ப ரொம்ப செக்யூராக இருக்கும் இதில் ஏர்ன் பண்ணுறதுக்கு. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை நான் சொல்கிற WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். Triple nine four one zero four one six zero. So இதுக்கு நீங்கள் WhatsApp பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நான் சொன்ன WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
முந்திரி கொத்து செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில அறுநூறு கிராம் சிறுபயிறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சிறுபயிறு கருகிடாம நல்லா பொன்னிறமா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நீங்க அதிகமான அளவுக்கு செய்யறதா இருந்தா அதிகமான அளவுக்கு சிறுபயிறு வாங்கி வறுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கணும். நல்லா செவக்கிற வரைக்கும் நீங்க வறுத்துக்கோங்க. ஆனா கருகிடாம மட்டும் பாத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா செவந்து வந்திருக்கு. இது போல எல்லாமே அழகா ஒரே மாதிரி செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இந்த சிறுபயிறு எல்லாத்தையுமே வேறொரு பிளேட்டுக்கு மாத்திட்டு இத நல்லா ஆற விட்டுடுங்க. சிறுபயிருக்கு பதிலா நீங்க சிறுபத்தம் பருப்புலயும் இதை செய்யலாம். தேவையான அளவுக்கு வாங்கி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்ப இது கூட அஞ்சு ஏலக்காயும் வச்சுட்டு இதை ஒரு பக்கமா வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில மீடியம் சைஸுக்கு ஒரு முழு தேங்காவை இந்த மாதிரி நல்லா பொடி துருவலா துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காயில இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போயிட்டு தேங்காய் லைட்டா செவந்து வர வரைக்கும் மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. தேங்காய பொடி துருவலா துருவ முடியலைன்னா நீங்க தேங்காயை துருவிட்டு மிக்சி ஜார்ல சேர்த்து ரெண்டு மூணு சுத்து சுத்திட்டு அதுக்கப்புறமா கடாயில சேர்த்து லைட்டா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா செவந்து அழகா வறுபட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா இது போல ஒரு விரிஞ்ச பாத்திரத்துல வறுத்த தேங்காய் எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. தேங்காய் வந்து நல்லா விளைஞ்ச தேங்காய பார்த்து எடுத்து துருவி எடுத்துக்கோங்க. அப்பதான் முந்திரி கொத்து நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ அதே கடாயில நானூறு கிராம் கருப்பட்டிய உடைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே இருநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கருப்பட்டி முழுமையா கரையிற வரைக்கும் கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இந்த கருப்பட்டி முழுமையா கரைஞ்சாலே போதும். கருப்பட்டி நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுடுங்க. கருப்பட்டிக்கு பதிலா நீங்க சர்க்கரையும் சேர்த்து செய்யலாம். ஆனா கருப்பட்டியில செய்யும் போதுதான் நல்ல டேஸ்டாவும் ரொம்ப ஹெல்த்தியாவும் இருக்கும்.
இப்போ சிறுபயிறு நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு நல்லா நைஸா அரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சிருக்கோம்ல தேங்காய், அது கூடவே சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமும் மூணு பேட்சா பிரிச்சு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். மொத்தமா ஒரே நேரத்துல அரைச்சிங்கன்னா நல்லா நைஸா அரைப்படாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா அரைச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்க மில்லுல கொடுத்து கூட அரைச்சுக்கலாம். இப்ப இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கரைச்சி ஆற வச்சிருக்கோம்ல கருப்பட்டி, அதை இப்ப ஒரு வடிகட்டில சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. மொத்தமா ஒரே நேரத்துல சேர்த்துடாம ஃபர்ஸ்ட் பாதியை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருப்பட்டி ரொம்ப சூடா இருக்க கூடாது, லைட்டா வெது வெதுன்னு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் பாதியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மீதி பாதியையும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன அளவுல நீங்க செஞ்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கல. நான் கரைச்சி எடுத்திருந்த இந்த கருப்பட்டி பாகு எனக்கு கரெக்டா இருந்துச்சு. இப்ப இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கரண்டில மிக்ஸ் பண்ணோம்னா கதைக்கு ஆகாது. அதனால இப்ப கரண்டியை ஒரு பக்கமா வச்சிடலாம். இப்ப கரண்டில இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டு கையால இந்த மாவு எல்லாமே அழகா ஒண்ணு சேர வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். கையால இது மாதிரி விரவி எடுக்கும் போதுதான் கொஞ்சம் கூட பச்சை மாவு இல்லாம இருக்கும். மாவோட பக்குவத்தை பாருங்க, இந்த மாதிரி பிடிக்க வரணும். ரொம்ப கெட்டியா இருக்க கூடாது. ஒருவேளை ரொம்ப கெட்டியா இருந்துச்சுன்னா கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நீங்க விரவி எடுத்துக்கலாம். நல்லா பாத்திரத்தை திருப்பி திருப்பி விட்டு கொஞ்சம் கூட பச்சை மாவு இல்லாத மாதிரி நல்லா விரவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் விரவி எடுத்தாச்சு. விரவி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா இந்த அளவுக்கு மாவை எடுத்துட்டு கைக்குள்ள வச்சுட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு கைக்கும் நடுவுல வச்சுட்டு நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா உருண்டையா உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, அப்படியே கல்கோனா மாதிரியே இருக்கு. இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டையா உருட்டிக்கோங்க. இப்ப இன்னொன்னு எடுத்து உருட்டி காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் கைக்குள்ள கொஞ்சமா மாவை எடுத்து இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு கைக்கும் நடுவுல வச்சுட்டு உருட்டிக்கோங்க. அழகா பால் மாதிரி வரும். உருட்ட வரலன்னா லைட்டா தண்ணி தெளிச்சுக்கோங்க. கையில ரொம்ப ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எடை எடையா கையை கழுவிட்டு அதுக்கப்புறமா உருட்டிக்கோங்க. இல்லைன்னா லைட்டா என்ன வேணாலும் நீங்க தொட்டு உருட்டிக்கலாம். இது போலவே எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கோங்க. இப்ப நான் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்தாச்சு. எனக்கு வந்து ரெண்டு தட்டு ஃபுல்லா இருக்கு. இதை உடனேயே நம்ம செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். இல்லைன்னா இதை கொஞ்ச நேரம் வெயில காய வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யலாம். வெயில காய வைக்க முடியாதவங்க ஃபேனுக்கு கீழே கூட காய வச்சுக்கலாம். இப்ப ஸ்டஃபிங் ரெடியா இருக்கு. இனி நாம வெளி மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்துல அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் கப்பு தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி அதிகமா சேர்த்துடக்கூடாது. தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியா இருக்கிற மாதிரி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சிருக்கோம்ல உருண்டை, அதுல இருந்து மூணு உருண்டை இந்த மாதிரி கையில எடுத்துட்டு அதை அப்படியே கொண்டு போய் அரிசி மாவுல முக்கி எடுத்துருங்க. எல்லா உருண்டையிலயுமே மாவு படுற மாதிரி நல்லா முக்கிட்டு அதுல இருந்து எக்ஸ்ட்ரா வடிகிற மாவை இந்த மாதிரி பாத்திரத்துல தடவிட்டு இதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு சூடான எண்ணெயில சேர்த்துடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாத்திட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சுதான் பொரிச்சு எடுக்கணும். எண்ணெயில போட்டதுமே கரண்டி வச்சு கலந்து விடக்கூடாது. லைட்டா கலர் சேஞ்ச் ஆயிட்டு லைட்டா மொறு மொறுன்னு வந்த மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆயிடக்கூடாது. இது மாதிரி எல்லோவா இருக்கும் போதே திருப்பி போட்டுக்கோங்க. பொரியறதுக்கு முன்னாடியே திருப்பி போட்டீங்கன்னா அது நல்லா சாஃப்டா இருக்கிறதுனால இந்த உருண்டைகள் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால கொஞ்ச நேரம் பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. லைட்டா இந்த மாதிரி பொரிஞ்சிட்டு அந்த சலசலப்பு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அடங்குனதுக்கு அப்புறமா எண்ணெயில இருந்து வெளியில எடுத்துக்கோங்க. பாருங்க, இது போல லைட்டா செவந்து எல்லோ கலர்ல இருக்கணும். அதே நேரத்துல மொறுமொறுப்பாவும் இருக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் எண்ணெயில இருந்து வெளியில எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேறொரு தட்டுக்கு மாத்திக்கோங்க. ரொம்ப கருக விட்டுடக்கூடாது, கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். இது போல எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா உருண்டைகளையும் மாவுல முக்கிட்டு எண்ணெயில சேர்த்து மிதமான தீயில வச்சு லைட்டா செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பா செஞ்சு பாருங்க. மாவு உருட்டுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் அதிகமா எடுக்கும். வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு வச்சு நீங்க உருட்டி எடுத்தீங்கன்னா டைம் பாஸ் ஆகுறதே தெரியாது, நல்லா ஜாலியா இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்ப நான் எல்லா முந்திரி கொத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. பார்க்கவே சூப்பரா இருக்கு, டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இது வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான். இந்த தீபாவளிக்கு இந்த முந்திரி கொத்தை எல்லா வீட்லயுமே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல share பண்ணுங்க.